வணக்கங்க, Syed hand embroidery. இவங்க வந்து நம்ம புது கஸ்டமரு. ரொம்ப சிம்பிளான சாரீ. இதில் சில்வர் ஸ்டோன், அயனிங் ஸ்டோன் இருக்குது. Pink colour blouse, pink colour முந்தானி. அப்புறம் அந்த சாரீ எல்லாம் இந்த செம்பு கலர்னு சொல்லுவேன் இல்லையா, அது வருது. நானும் அதே மாதிரி சாரியில் இருக்க மாதிரி டிசைன் கொஞ்சம் மேட்ச் பண்ணி வரைஞ்சி போட்டுட்டு இதோ சில்வரு, ப்ளூ, அப்புறம் அந்த செம்பு கலரு சேர்த்து ஒர்க் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியான material. Silver colour ironing stone, glossy bead, colour bead, செம்பு கலர் மணி, ப்ளூ கலர் த்ரெட்டு, அப்புறம் செம்பு கலர் சமுக்கி வச்சு ஒர்க் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கையில் கீழே பார்டர் விட்டுட்டு அங்கங்கே குட்டி குட்டியாக புட்டாஸ் போட்டிருக்கேன் அயனிங் ஸ்டோனில். இது பாருங்கள், இது ரொம்ப கம்மி பட்ஜெட்டு. கம்மி பட்ஜெட்டுக்கும் ஒர்க் பண்ணலாம். ஆனால் அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி டிசைன் வரைஞ்சி அதுக்கான மெட்டீரியல் எல்லாம் காஸ்ட்லியாக போட்டு கலர்லாம் கரெக்டாக போட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி கம்மி பட்ஜெட்லேயே நம்ம ஒர்க் பண்ணலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.